சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய ஏழாம் திருமுறை திருவாரூர். கண்களில் ஏற்படும் குறைபாடுகளை நீக்க ஓத வேண்டிய அற்புதமான பதிகம். பாடல் இரண்டு. விற்று கொள்வீர் ஒற்றியல்லேன் விரும்பி ஆட்பட்டேன் குற்றமொன்றும் செய்ததில்லை கொத்தையாக்கினி எற்று கடிகேன் என் கண் கொண்டீர் நீரே பழிப்பட்டே மற்றை கண்தான் தாராதொழிந்தால் வாழ்ந்து போதீரே. பாடலின் பொருள்: சிவபெருமானே, நீர் என்னை பிறருக்கு விற்கவும் உரிமையுடையவர். ஏனெனில் யான் உமக்கு ஒற்றைக்களம் அல்லேன். உம்மை விரும்பி உமக்கு என்றும் சரணாகதி அடைந்தேன். பின்னர் யான் குற்றம் ஒன்றும் செய்ததில்லை. எவ்வாறாகவும் என்னை நீர் குருடனாக்கிவிட்டீர். எதன் பொருட்டு என் கண்ணை பறித்து கொண்டீர்? அதனால் நீர்தாம் பழியுட்பட்டீர். எனக்கு பழியொன்றும் இல்லை. பன்முறை வேண்டிய பின் ஒரு கண்ணை தந்தீர். மற்றொரு கண்ணை தர உடன்படாவிட்டால் நீரே இனிது வாழ்ந்து போமின். திருச்சிற்றம்பலம். என்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.